ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இதுதான் என்னோடய first hair pack video. So என்னோடய பேர் மறுபடியும் சொல்லிக்கிறேன், என்னுடைய பேர் நிஷா. இப்போ நம்ம என்னென்ன எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோக்னட் எடுத்திருக்கேன். அதோடு வந்து 4 செம்பருத்தி இலை, கருவேப்பிலை தழை எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹேர் லென்த்து வந்து இந்த அளவுக்கு தான் இருக்குது. என்னோடய ஹேர் ஏன் இப்படி இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, நான் நிறைய ஆயில் வச்சுருக்கேன், அதனால் அந்த மாதிரி இருக்குது. நீளம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 32 இன்ச் இருக்குது. நல்லாவே காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலி 33 தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து 32லேயே காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் 32ல் தான் காமிச்சிருக்கேன். ரொம்பவே டேமேஜாக இருக்குது, ரொம்ப அடர்த்தி இல்லாமல் இருக்குது. எனக்கு நேச்சுரலாகவே எனக்கு ஹேர் வந்து லென்த்து வந்து ரொம்ப இதாக தான் இருக்கும், நீளமாக தான் இருக்கும். மேரேஜுக்கு அப்புறம் எனக்கு வந்து முடி வந்து கொட்டிடுச்சு, தண்ணி சேஞ்ச் ஆனதுனால ஹேர் வந்து கொட்டிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம எப்படி வந்து 2 மடங்காக ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட ஹேர் பேக் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ கோக்னட் மில்க் நான் எடுத்து வச்சுக்கிறேன். மற்ற இன்க்ரீடியண்ட்டெல்லாம் அதோடய சேர்த்து நான் அரைச்சிட்றேன். நீங்கள் இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் பேக் வந்து நீங்கள் ஒரு துணியில் வச்சு நீங்கள் வடிகட்டிக்கோங்க. நான் இது ஹேருக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம் தலையில் அந்த நிறைய அந்த செம்பருத்தி இலைங்க, கருவேப்பிலை இலைங்க, இது எல்லாத்தையும் எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆகிட்டு. ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு துணியில் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. எவ்வளோ விசிபிளாக தெரியுதுன்னு பாருங்கள். ஹேர் பேக் பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. இது ஹேருக்கு வந்து நான் எப்படி அப்ளை பண்ணுறேன்னு காட்டுறேன். நீங்கள் எந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து முந்தின நாள் நைட்டே நீங்கள் வந்து ஹேர் ஆயில் வந்து நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எல்லாமே நீங்கள் பண்ணுங்கள். இந்த ஸ்கேல்பில் அந்த ரூட்ஸ்லலாம் நல்லா படுற மாதிரி ஒரு ஒரு வாக்கு எடுத்து எடுத்து நீங்கள் வந்து இந்த ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணணும். சும்மா நார்மலாக வச்சு கோதி விடக்கூடாது. நீங்கள் ஒரு ஒரு சைடும் வாக்கு எடுத்து வாக்கு எடுத்து நீங்கள் ஹேருக்கு இப்போ நான் அப்ளை பண்ண மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நான் ஒரு பன்னு மாதிரி ஒரு கொண்டை போட்டுக்கிட்டேன். இப்போ இது நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் நான் விடுறேன். இதுக்கே ரிசல்ட் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் கழித்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கு எனக்கு இந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே எனக்கு கொஞ்சம் ஒரு லைட்டாக எதுவுமே ஃபஸ்ட் டைம் நமக்கு எதுவும் ரிசல்ட் தெரியாது. ஆனால் இது எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஹேர் வந்து நல்லா பவுன்சியாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா தெரியுதா இல்லையான்னு தெரியல, நான் கண்ணாடியில் வந்து காட்டிகிட்ருக்கேன். ஸோ இது நம்ம வந்து பின்னிட்டு காட்டலாம் எந்த அளவுக்கு இருக்குது என்னுடைய அடர்த்தி. இந்த ஹேர் பின்னிட்டு நான் அது எந்த அளவுக்கு இருக்குன்றதை காட்டுறேன். நீளம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான், இடுப்பளவு தான் இருக்குது. இதை வந்து நம்ம வளர வைக்கணும், அதை வந்து நம்ம அடர்த்தி ஆக்கணும். இந்த ஹேர் பேக்கெல்லாம் போட்டால் நம்ம கண்டிப்பாக அந்த மாதிரி வருமா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.